இந்த 6ஆம் பாவகம் சொல்லக்கூடியது 6லயே இருந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த உணவுங்கிறது செரிமான கோளாறு டோட்டலாக இருக்காது அவங்களுக்கு. நம்ம முதலே சொன்ன மாதிரி அதிகமாக சாப்பிட்டா வயிறு ஊதிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செரிமானம் சம்பந்தப்பட்டது, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த எக்ஸசைஸ் ரொட்டேஷன்னு சொல்லுவோம், அன்றாடம் செய்யக்கூடிய நித்திய பணின்னு சொல்லுவாங்க. அதை வந்து தன்னுடைய இயக்கங்களை தானே செய்யக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் இவங்க வாழ்க்கையில் அந்த நோயிலிருந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
முதல்ல 6 அடிவயிறு அப்படிங்கிறது தொப்புளுக்கு கீழே அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த அடிவயிறு குடல் மட்டும்தான் மேஜராக இருக்காங்க. அதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது வயிற்றுல பூச்சி இருக்கான்னு முதல்ல பாருங்கள். வயிற்றுல பூச்சி இருந்தால் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கனாலும் செரிமானம் ஒழுங்காக இருக்காது. 6ஆம் அதிபதி 6இல் இருந்தால் ஏகாதசி விரதம் கட்டாயமாக இருக்கணும். வயிறை காலி ஆக்கணும், பட்னி கிடக்கணும். நாம் தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாமா, தோசை மட்டும் சாப்பிட்டுக்கலாமா, அந்த சப்பாத்தி மாவு சாப்பிட்டுக்கலாமா, எதுவும் இல்லாமல் இருக்கணுன்றது தான் விரதம். குறிப்பாக ஏகாதசியில் விரதம் இருக்கும்போது வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்.